என்ன மறக்காதீங்க, என்ன மறந்துடாதீங்க, உங்க பிரசன்ன
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள்.
என்ன தள்ளிராதீங்க.
ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவனே உங்கள் பட்சமாய் நின்று காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பெரிய மனித பலன் இருந்தாலும், மனித சக்தி இருந்தாலும், பெரிய அதிகாரிகளுடைய தயவு இருந்தாலும், இந்த பிரபஞ்சத்தை படைத்த ஆண்டவர் உங்கள் பக்கமாய் இருப்பது போல் வருமோ? அப்பேற்பட்ட தேவன் உங்கள் பக்கமாய் இருக்க அற்பமான மனிதர்கள், உங்களை எதிர்க்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? அவர்களுடைய செயல்களை எல்லாம் தேவன் அதமாக்கி போடுவார். உங்கள் சொந்த கண்களால் நீங்கள் பார்ப்பீர்கள் ஆண்டவர் நிகழ்த்தக்கூடிய காரியங்களை. உங்களுக்கு விரோதமாய் எழும்பப்படுகின்ற எல்லா ஆயுதங்களையும் உங்கள் பக்கமாய் இருக்கின்ற தேவன் உங்கள் பட்சமாய் இருந்து அவை அனைத்தையும் செயலிழக்க செய்வார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினால் மீட்டு கொண்டீரே. எதுவரைக்கும் இறங்காதிருப்பீ, எதுவரைக்கும் தூரமாயிருப்பீ.